Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, டைட்டானிக் கப்பல். இது 1912ஆம் ஆண்டு வந்து பனிப்பாறையில் மோதி நீரில் மூழ்கின கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் வந்து அந்த டைட்டானிக் கப்பலை மீட்டெடுக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சிகள் பண்ணாங்க, எல்லாமே தோல்வியிலையும் முடிஞ்சிருக்கு. இதுவும் நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த டைட்டானிக் கப்பலை சுற்றி பார்க்குறதா சொல்லி ஒரு கம்பெனி வந்து அமௌண்ட் வாங்கி அதில் வந்து சில பேர் வந்து இறந்து போன கதைகள் அது வந்து இப்போ ரீசெண்டாக நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். டைட்டானிக் கப்பல் இது வந்து 1912ஆம் ஆண்டு பனிப்பாறை ஒன்றில் மோதி நீரில் மூழ்கிருச்சு. மூழ்கினதுக்கு அப்புறம் வந்து முயற்சிகள் எவ்வளோ பண்ணாங்க வெளியே எடுக்கிறதுக்கு, அந்த கப்பலை வெளியே எடுத்து மீட்டு எடுத்துடலாம், திருப்பியும் பழையபடி நம்ம கடலில் இதை ரன் பண்ணிடலாம் அப்படின்னு எவ்வளோ முயற்சிகள் பண்ணாங்க. ஆனால் எல்லாமே தோல்வியில் தான் போய் முடிஞ்சுது. ஆனால் ஓஷன் கேட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஜூன் மாதம் 18ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு இந்த மாதிரி வந்து நாங்கள் டைட்டானிக் கப்பலை சுற்றி காட்டுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு இன்ஸ்டாகிராமில் ஆடு கொடுக்குறாங்க. இதை பார்த்து கொஞ்சம் பேர் வந்து அதில் ஒரு 5 பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை புக் பண்ணி கிளம்புறதுக்கும் ரெடி ஆகுறாங்க. இது எங்கேருந்து கிளம்புறாங்க அப்படின்னா, கனடாவில் பவுண்ட்லாந்த் அப்படிங்கிற ஒரு ஏரியாவிலேருந்து நீர்மூழ்கி கப்பல் மூலமாக கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி கிளம்புறாங்க. இந்த நீர்மூழ்கி கப்பல் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய போட்டு, அதாவது ஒரு பெரிய கப்பல் ஒன்று போகிற மாதிரி அவங்க எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த கப்பலில் தான் இந்த நீர்மூழ்கி கப்பலோட மொத்த கண்ட்ரோலுமே வச்சுருக்கிற மாதிரி எல்லாமே செட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்க கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த டேட்டில் கரெக்டாகவே கிளம்பிடுறாங்க. கிளம்பும்போது கொஞ்சம் தூரத்துலேயே, அதாவது ரெண்டு நீர்மூழ்கி கப்பலும் போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரத்துலேயே வந்து என்ன ஆகுது அப்படின்னா, நீர்மூழ்கி கப்பலில் உள்ள இணைப்புகள் அனைத்துமே என்ன ஆகுதுன்னா, இங்கே உள்ள கனெக்ஷன் சிக்னல் எதுவுமே கிடைக்கல, ஃபுல்லாகவே கட் ஆயிடுது. கட்டான கொஞ்ச நேரத்தில் இவங்க வந்து அந்த நீர்மூழ்கி கப்பலை தேடி பார்க்குறாங்க. அந்த நீர்மூழ்கி கப்பலையும் காணும். அந்த நீர்மூழ்கி கப்பலில் வந்து 96 ஹவர்ஸ் மட்டுமே வந்து ஆக்சிஜன் இருக்கிற மாதிரி வந்து ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டம். இவங்க இந்த கப்பலை, நீர்மூழ்கி கப்பலை காணும் அப்படின்னு ஆன உடனே ரொம்பவே தீவிரமாக தேட ஆரம்பிச்சிருக்காங்க. எதனால் ரொம்ப தீவிரமாக தேடினாங்க அப்படின்னா, அதில் இருந்த 5 பேருமே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தொழிலதிபர்கள், அந்த ஊரில் உள்ள ஒரு பெரிய பணக்காரங்க தான் எல்லாருமே. இவங்க எல்லாருமே காணும் அப்படின்னோடனே அது ஒரு பெரிய ஒரு நியூஸாகவே ஆயிடுச்சு. அவங்க ஒவ்வொருத்தருமே தலா ஒரு தலைக்கு, அதாவது ஒரு ஆளுக்கு வந்து 2 கோடி ரூபா கிட்ட கொடுத்து அவங்க வந்து இந்த டிக்கெட் எல்லாமே புக் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. கடைசி வரை அவங்களால வந்து கண்டுபிடிக்கவே முடியலை. அந்த 5 பேர் என்ன ஆனாங்க, இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து எதுவும் பொழைச்சிக்கிட்டாங்களா அப்படிங்கிறத வந்து எதுவுமே எந்த ஒரு தகவலுமே இல்லை. அது அப்படியே முடிஞ்சிருச்சு. திருப்பி வந்து இந்த ஓஷன் கேட்டுங்கிற கம்பெனி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஜூன் 18 to 20 இந்த ஒரு வார கேப்பில் வந்து ஒரு ரைடும், அதுக்கடுத்து 21லேருந்து 28 இந்த டைமுக்குள்ளே வந்து திருப்பி ஒரு ரைடு எப்போனாலும் போகலாம் அப்படின்னு சொல்லி 2024ஆம் ஆண்டு இன்ஸ்டாகிராமில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு கொடுக்குறாங்க. இதை பார்த்து அந்த நெட்டிசன்லாம், அதாவது அந்த ஒரு நெட்டிசன்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்கள வந்து ரொம்பவே கடுமையாக வந்து திட்டுறாங்க. ஏற்கனவே ஒரு 5 தொழிலதிபர்கள் என்ன ஆனாங்க அப்படிங்கிறதே தெரியல, அதுவே உங்களால் கண்டுபிடிக்க முடியல, திருப்பியும் நீங்கள் வந்து புக்கிங் ஆரம்பிக்கிறீங்க, இது வந்து ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்பவே வந்து கடுமையாக தாக்குறாங்க அவங்கள. ஆனால் இதை பார்த்த இந்தியன் ஓஷன், அதாவது வந்து ஓஷன் கேட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து மூடப்படலாம் அப்படிங்கிற ஒரு நிறையா ஒரு வதந்திகளும் கிளம்பிட்டு வருது. எதனாலனா அந்த 5 பேரை வந்து காணும், ஒருவேளை இதை வந்து இழுத்து மூடிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு தகவல்கள் நிறைய எதிர்ப்புகள் வரதை பார்த்து இந்த ஓஷன் கேட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க இந்த 2024ஆம் ஆண்டு இன்ஸ்டாகிராமில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்கல்ல, இது ஃபுல்லாகவே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரிமூவ் பண்ணிடுறாங்க. அதில் வந்து என்ன பண்ணுறாங்க, தற்காலிகமாக இந்த பிளான் வந்து இப்போதைக்கு கொஞ்ச நாள் கழித்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு வந்து இந்த பிளான் வந்து நம்ம அதாவது இந்த புக்கிங் வந்து ஓப்பன் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரி டைட்டானிக் கப்பலை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா நமக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.